தமிழகத்தில் முக்கிய சுற்றுலா தலமாக வேளாங்கண்ணி அமைந்துள்ளது. இது கீழ்த்திசை நாடுகளின் லூர்து நகரம் என்று அழைக்கக்கூடிய புனித ஆரோக்கிய அன்னை பேராலயம் அமைந்துள்ளது. கடற்கரை நகரமாக விளங்கக்கூடிய வேளாங்கண்ணி ஆன்மீக நகரம் மட்டும் இல்லாமல் பொழுதுபோக்கும் சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. இந்த நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தொடர் விடுமுறையால் பக்தர்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளும் வேளாங்கண்ணியில் குவிந்துள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வேளாங்கண்ணிக்கு அதிக அளவில் வருகை புரிந்துள்ளதால் தங்களது நண்பர்கள், உறவினர்களோடு குடும்பம் குடும்பமாக சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதால் வேளாங்கண்ணி பேராலயம், கடற்கரை சாலை, நடுத்திட்டு, தியான கூட்டம், முடி காணிக்கை செலுத்தும் இடம், பழைய மாதா கோவில் உள்ளிட்ட இடங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. மேலும் கடற்கரையில் சுற்றுலாவாசிகள் ஒட்டகத்தில் சவாரி செய்தும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகம் உள்ளதாலும் கடலில் குளிக்கும் போது அசம்பாவிதங்களை தடுக்கும் விதமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடலோர காவல் படையினர் மற்றும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் குடும்பத்துடன் வந்து வேளாங்கண்ணியில் பொங்கல் விடுமுறை கழிப்பது பெரும் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சுற்றுலாவாசிகள் தெரிவிக்கின்றனர். இதேபோல் nagapattinam மாவட்டம் நாகூரில் உள்ள சில்லடி dharga கடற்கரையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த சுற்றுலா பயணிகள் கடலில் நீராடியும் குடும்பத்தினருடன் செல்ஃபி எடுத்தும் உற்சாகமாக கடலில் நீராடி மகிழ்ந்தனர்.